Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, ஒரு சுவையான இறால் தொக்கு தான் பண்ண போகிறோம். அதுவும் கீ வச்சு நம்ம வந்து பண்ண போகிறோம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்து கூட இந்த இறால் தொக்கை வச்சு நம்ம சாப்பிடும்போது ஒரு பிளேட் சாதம் நம்ம வந்து சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு டேஸ்டியான ரெசிபி தான் இது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக நான் இன்றைக்கி வந்து 200 ருபீஸ்க்கு வந்து இறால் வந்து வாங்கியிருக்கேன். இதில் வந்து 35 இறால்ஸ் வந்து இருந்துச்சு. ஸோ அதுக்கான மசாலா வந்து ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். மசாலா வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து 1/4 கிலோ, ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், அப்புறமா 4 to 5 கிராம்பு, ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு, அப்புறமா தனியாத்தூள். நீங்கள் வந்து தனியா வத்தல் எல்லாமே முழுசாக நீங்கள் ஆட் பண்ணனா முழுசாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தனியாத்தூள் வந்து பொடியாக தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் வந்து ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது, கசப்பு தன்மை வந்துடும். அதனால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய்த்தூள். நீங்கள் வந்து மிளகாய் வந்து ஆட் பண்ணனா கூட ஆட் பண்ணிக்கலாம். அதை வந்து நல்லா ஊற வச்சு நம்ம வந்து எல்லாத்தையுமே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் அதில் வந்து கீ தான் விடணும். கீ விட்டு அது காஞ்சதும் அது கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை விட்டு கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம வந்து பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை வந்து நம்ம இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தேவைக்கு ஏற்றவாறு கொஞ்சமாக தண்ணியும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சமாக புளி கரைசல் நம்ம வந்து குழம்புக்கு விடுவோம். அதில் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக வேண்டாம், கொஞ்சமாக புளி கரைசலும் ஒரு பிஞ்சு சர்க்கரை அதையும் நம்ம ஆட் பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நம்மளோட குழம்போட திக்னஸ்க்கு ஏற்றவாறு தண்ணி வேணும்னா நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா சால்ட்டு எல்லாமே ஆட் பண்ணி எல்லாமே நல்லா நீங்கள் வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டப்புறமா இதை வந்து நாம் வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதி வந்தப்புறமா நாம் வந்து இறாலை வந்து ஆட் பண்ணணும். பாருங்கள், இப்போ தான் கொதி வர ஸ்டார்ட் ஆகிருக்கு. இது வந்து நம்ம வந்து நல்லா அடி பிடிச்சிடக்கூடாது. அதனால் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதி வர்றது வரைக்கும் நாம் வந்து கொதிக்க விட்டுறலாம். இப்போ வந்து பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. நல்லா கொதி வந்தப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற இறால் பீசஸை வந்து நாம் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இறால் வந்து நீளமாக தான் இருக்குது. ஆனால் இந்த இறாலோட இது என்னென்னா அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் வந்து வந்துடும் இல்லையா? ஸோ அதனால் இறால் வந்து வேகிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். நாம் வந்து மூடி போட்டு அதை வந்து நல்லா வேக விட்டுக்கலாம். இடையிடையே நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ பாருங்கள், நல்லா கொதிக்குது. நம்மளோட குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும்போது தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஏற்றவாறு நீங்கள் திக்னஸ்க்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து வேக விட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்த லெவலும் இப்போ வந்து குழம்பு வந்து கெட்டியாக இருக்குது. எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். அதனால் நான் வந்து அப்பப்போ திறந்து பார்த்துட்டு இந்த மாதிரி நல்லாமே கலந்து விட்டுருக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் நான் வந்து மூடி போட்டு நல்லா வந்து வேக விட்டுருவோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்த லெவலுக்கும் இப்போ வந்து நல்லா வந்து திக்னஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வாசமும் இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து நெய் ஆட் பண்ணி தான் நாம் வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் இல்லையா? டேஸ்ட்டு வந்து வேறு லெவல் தாங்க.
இதை வந்து மூடி மறுபடியும் நான் மூடி போட்டு கூட கொஞ்சம் திக்னஸ் ஆகட்டும்னு சொல்லிவிட்டு. ஸோ பாருங்கள், இப்போ வந்து ஃபஸ்ட்டு இருந்த லெவலுக்கு நல்லா வந்து திக்னஸ் ஆகிருக்கு. இந்த டைமில் வந்து நாம் வந்து கொத்தமல்லி தலையை தூவி வந்து நம்ம இறக்கிருக்கலாம். இறால் வந்து வெந்திருக்கான்னு கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இறால் வந்து சீக்கிரமாக வந்து வெந்து வந்துடும் நம்மளுக்கு. இப்போ வந்து எனக்கு இறாலும் வெந்துடுச்சு, குழம்போட திக்னஸும் எனக்கு இந்த திக்னஸ் போதும். ஸோ இந்த டைமில் வந்து நான் நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிக்கிட்டேன். பாருங்கள், நல்லா கொதி வருது, எண்ணெயும் பிரிஞ்சு வரும். கொத்தமல்லி தழை வந்து நீங்கள் தூவிட்டு அதையும் நல்லா வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் வந்து அதை வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியது தான். நீங்கள் வந்து இந்த இறால் குழம்பு தீர்ந்ததும் அந்த இறால் இந்த குழம்பு ப்ரிப்பேர் பண்ண இந்த சட்டியில் வந்து சாதத்தை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவல் தாங்க. எத்தனை பேருக்கு வந்து இந்த மாதிரி சட்டியில் போட்டு சாப்பிடக்கூடிய சாதம் வந்து பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பாருங்கள், நான் வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். அதோட கலர் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. பார்க்குறதுக்கு நம்மளுக்கு வந்து கொஞ்சமாக இருந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் சாதத்தில் வந்து போட்டு பசஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு ஒரு தட்டு சாதம் வந்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு, குழம்போட திக்னஸும் நல்லா இருந்துச்சு. இந்த ஃபுட் மெனு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.